போராட்டம் நடத்தி மூட வைத்து எத்தனையோ கட்சிகள் ஏளனமாக அவரை பார்த்து சிரித்த போது தனி மனிதனாக ஒரு மாபெரும் மக்கள் புரட்சியாக மதுக்கடைகளை மூட முடியும் என்பதை நிரூபித்து காட்டி மற்ற அரசியல் கட்சி தலைவர்களை எல்லாம் தன் பக்கம் ஈர்த்த ஒரு மாபெரும் போராளி சசிபெருமாள் ஐயா அவர்களுடைய ஒன்பதாவது ஆண்டு நினைவேந்தல் கூட்டத்திலே இன்றைக்கு பூரண மதுவிலக்கை வலியுறுத்தி இங்கே ஒரு உண்ணாவிரத போராட்டத்தை அன்பு ஐயா ராமதாசன் ஐயா உள்ளிட்ட பலரும் சேர்ந்து இங்கே நடத்தி கொண்டிருக்கிறார்கள். சசிபெருமாள் ஐயா மறைந்த அன்றைய தினம் அவர் மறையவில்லை, திட்டமிடப்பட்டு கொலை செய்யப்பட்டார் என்பதுதான் எங்களுடைய குற்றச்சாட்டு தொடக்க முதலே. ஆயிரம் அதாவது எதற்காக உண்ணாமலை கடை அவர் சென்றார்? மதுரை உயர்நீதிமன்றத்தினுடைய கிளை அந்த உண்ணாமலை கடையை மூட வேண்டும், அந்த டாஸ்மாக் கடையை மூட வேண்டும் என்று ஒரு உத்தரவு போட்டிருக்கிறது. அந்த உத்தரவை நடைமுறைப்படுத்தவில்லை என்று தொடர்ச்சியாக அந்த பகுதி மக்கள் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாவது நாள் வரைக்கும் அவர்கள் போராட்டம் நடத்தினார்கள். ஆயிராவது நாள் தான் சசிபெருமாள் ஐயா அவர்கள் இங்கே சென்னையிலே போராட்டம் நடத்திவிட்டு அவை அந்த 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 கடையை மூட வேண்டும் என்ற உண்ணா உண்ணாவிரத போராட்டத்திலே கலந்து கொள்கிறார். அங்கே பல்லாயிரக்கணக்கான காவல்துறையினர் இருக்கிறார்கள். அங்கே டிஎஸ்பி தலைமையிலே பல காவல் உயர் அதிகாரிகள் இருக்கிறார்கள். அதிகாரிகள் நினைத்திருந்தால் அவரை தடுத்திருக்க முடியும். ஒருத்தர் சட்டத்தை மீறி ஒருத்தர் போராட்டம் நடத்துகிறார்கள் என்றால் உடனடியாக காவல்துறை கைது செய்து அவரை போய் நீங்க வந்து சிறையில வைத்திருக்க முடியும். ஆனால் திட்டமிடப்பட்டு அவரை வேண்டும் என்று காவல்துறை தடுக்காமல் ஆயிரம் அடியில் இருக்கக்கூடிய அந்த டவர் மீது ஏறி அதை நைலான் கயிறு போட்டு அதை வந்து இறுக்கி ஒரு சேஃப்டி பெல்ட் போட்டு அங்கிருந்து இறக்கணும். உயிர் இருந்தது. அந்த நைலான் கயிறு போட்டு நைலான் கயிறு நழுவி இந்த கழு இந்த மார்பு ஃபுல்லா அழுத்து அறுத்து ரத்தம் பீறிட்டு இங்க போய் நெக்கில போய் கழுத்துல போய் இருந்து அது இறுகி திட்டமிடப்பட்டு கொலை செய்யப்பட்டது. அதை எதிர்த்து இங்கே அன்பு தோழர் வந்து சிவகுமார் வந்திருக்கிறார். சென்னை உயர்நீதிமன்றத்திலே என்னுடைய சார்பிலே வழக்கு தொடுத்தோம். அது நம்ம யாரு குற்றவாளின்னு சொன்னோமோ அந்த குற்றவாளிகிட்டே போய் விசாரணை நடத்த சொல்லி வழக்கம் முடிச்சுட்டாங்க சென்னை உயர்நீதிமன்றம். தமிழக லட்சிய குடும்பத்தினுடைய ஆஹ் அன்பு ஐயா வந்து தங்கவேல் ஐயா அவர்கள் வந்திருக்கிறார்கள். அந்த குடும்பம் தான் அவரை வெளி உலகத்திற்கு அடையாளம் காட்டியது. அதனுடைய மூத்த சிற்பி வேலாயுதம் ஐயா அவர்கள் உட்பட பல பேர் தொடர்ச்சியா அவங்க நடந்தக்கூடிய போராட்டங்கள் பல நாள் அவரோடு வந்து கையில வந்து காசு இல்லாம பேருந்துக்கு போறதுக்கு காசு இல்லாம நடந்தே போன்ற நாட்களை எல்லாம் நான் நினைச்சு பார்க்கிறேன். ஒரு ஒரு கட்டத்துல சாப்பிடுறதுக்கு காசு இல்லாம ஒரு இந்து கோயில்ல போய் சுண்டல் வாங்கி சாப்பிட்ட நினைவையும் நினைச்சு பார்க்கிறேன். அவரோடு ராமதாசன் ஐயா பல முறை போராட்டம் நடத்தியிருக்கிறார்.
அவரு முன்னால பத்திரிகையில ஊடகங்கள்ல வெளியில தெரிவித்த முன்னால அங்கிருந்து கிளம்பி சேலத்திலிருந்து இளம்பிள்ளை என்ற கிராமத்திலிருந்து வரும்பொழுது அவர் ஒரு மொட்டை அடித்துக் கொண்டு வந்தார். பல காவல்துறைக்கு அவரை தெரியாது. அப்ப ஆகஸ்ட் பதினஞ்சு சுதந்திர தினம் அன்று என்று குடியரசு தினம் அன்று அவர் வந்து கவர்னர் வந்து அஞ்சலி செலுத்த வரும்பொழுது, முதலமைச்சர் அஞ்சலி செலுத்த வரும்போது அந்த காந்தி சிலை முன்பாக இவர் மொட்டை அடித்துக் கொண்டு மது பூரண மதுவிலக்க வேண்டும், அதாவது வந்து தொடர்ச்சியா வந்து குரல் கொடுத்துட்டே இருந்தார். அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய போராளி நெல்லை ஜெயமணி ஐயா இங்க இருக்கிறாருங்க. அவருடைய வீட்டு முன்னால வந்து இருபத்தெட்டு நாள் உண்ணாவிரத போராட்டம், காலவரையற்ற உண்ணாவிரத போராட்டம். ஒற்றை மனிதராக தமிழ்நாட்டையே உலுக்கிய ஒரு மாபெரும் மது ஒழிப்பு போராளி என்றால் ஒட்டுமொத்த அரசியல் கட்சி தலைவர்களையும் அந்த இடத்திலே கூட்டிய ஒரு மது ஒழிப்பு போராளி. அதன் பின்பு கோயம்புத்தூர் உட்பட தமிழ்நாடு முழுவதும் பிரச்சார பயணங்கள் மது ஒழிப்பிற்காக, பூரண மது ஒழிப்பு ஒழிப்பிற்காக. நாங்கள் இரண்டாயிரத்தி பதினாலு கன்னியாகுமரியிலிருந்து சென்னை வரை நூத்தி மூன்று நாட்கள் நடைபெறும் பூரண மது மது ஒழிப்பிற்காக நாங்கள் தொடர்ச்சியாக நடந்து வந்தோம். கிட்டத்தட்ட பல்லாயிரக்கணக்கான